மேன்மை பாராட்டுவது ஆபத்தான ஒரு காரியம். சில காரியங்களுக்கு மேன்மை பாராட்ட கூடும், மேன்மை பாராட்ட முடியும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. என்ன தெரியுமா? எரேமியா ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு வசனங்களை வாசிக்கலாம். எரேமியா ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நாலு. ஞானி தன் ஞானத்தை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டாம், பராக்கிரமன் தன் பராக்கிரமத்தை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டாம். இப்படி எல்லாம் மேன்மை பாராட்ட முடியும்ல? இது வந்து மனித இயல்பு. ஞானம் உள்ளவன் ஓ நான் தான் ஞானி அப்படின்னு நினைப்பான். பராக்கிரமன் நான் பராக்கிரமசாலி அப்படின்னு சொல்லி நினைப்பான். ஐஸ்வர்யவான் தன் ஐஸ்வர்யத்தை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டாம். வேதம் சொல்லுகிறது, மேன்மை பாராட்டுகிறவன் எதற்கு மேன்மை பாராட்டலாமா? பூமியிலே கிருபையையும் நியாயத்தையும் நீதியையும் செய்கிற கர்த்தர் நான் என்று அறிந்து உணர்ந்திருப்பதை குறித்து மேன்மை பாராட்ட கடவன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கவனிங்க, எப்படியா இந்த பூமியில கிருபையையும் நியாயத்தையும் நீதியையும் செய்கிற கர்த்தர். கிருபையை செய்கிற கர்த்தர், நியாயத்தை மட்டும் செய்கிறவர், நீதியை மட்டும் செய்கிறவர் அவர் சொல்லவே இல்லை. கிருபையையும் நியாயத்தையும் நீதியையும் செய்கிற கர்த்தர் நான் என்று அறிந்து, கிருபையை தனியா பிரிச்சு அவரோடு கூட ஆர்கியூமெண்ட் எல்லாம் பண்ணிட்டு கிருபை வந்து கீழே இறங்கி வந்துச்சான். ஏன்? இயேசு இன்னொருத்தர்னு சொல்றதுக்கு அவ்வளோ பிரயாசப்படுறாங்க. வேணாம், இவ்வளவு கஷ்டமே படாத. அவர் ரொம்ப தெளிவாக சொல்றாரு, என்ன நீ பிரிக்கலாம் முடியாது, பிரிச்சா நீ வேற ஒரு தெய்வத்திட்ட நீ போற என்று சொல்லி அர்த்தம். அப்போ ஆண்டவருடைய தன்மைகளை பிரித்து பார்க்க முடியாது. கிருபையும் வேணும், இந்த நீதியும் வேணும், நியாயமும் வேணும். இது நமக்கு ரட்சிப்பை கொடுக்குது. நான் நீதியை குறித்து உங்களுக்கு கூட பேசி கொண்டிருக்கிறேன். நீதினா பயப்படுற காரியம் அல்ல, அவருக்கு கீழ்ப்படியாதவர்கள் பயப்படுகிற காரியமாக இருக்கிறதே ஒழிய அவருடைய நீதி நமக்கு ரட்சிப்பை கொடுக்கிறது என்று சொல்லி நான் உங்களுக்கு கூட பேசி இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க, இதை செய்கிற கர்த்தர் நீதிய பூமியில கிருபையை நியாயத்தை நீதியை செய்கிற கர்த்தர் நான் என்று அறிந்து. அப்படின்னா இதை செய்கிற கர்த்தர் யார் என்று அறிந்து. அப்படின்னா யார்? யோசித்து பாருங்க. உங்களுக்கு வேற ஏதாவது கர்த்தர் உண்டா? உங்களுக்கு வேற ஏதாவது சொல்லிக் கொடுக்குற வேற கர்த்தர் குறித்து? இயேசு Christ என்பவர் தான் ஒரே கர்த்தர். அந்த கர்த்தரே நமக்கு தேவன் என்று சொல்லி நமக்கு வேதம் சொல்லி கொடுக்கிறது. பாருங்க, கர்த்தர் நான் என்று அறிந்து உணர்ந்திருப்பதை குறித்து. அறிந்து உணர்ந்திருப்பதுனா புரிந்திருப்பது. இப்ப நான் காமிச்சு கொடுக்குறேன் இந்த இயேசுதான் அப்படின்னு சொல்லிட்டு இது அறிந்திருக்கிற காரியம். ஆனா உணர்ந்திருக்கிறது இருதயத்துல இதை புரிந்து கொண்டிருக்கிற காரியத்தை குறித்தே மேன்மை பாராட்ட கடவன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒருத்தன் சந்தோஷப்பட்டு ஆ எனக்கு கர்த்தரை தெரியும் அப்படின்னா இப்படி அறிந்திருக்கணும். இந்த கர்த்தர் யாரு? கிருபையையும் நியாயத்தையும் நீதியையும் இந்த பூமியிலே செய்கிற கர்த்தர் யார் என்பதை அறிந்து ஒருவன் உணர்ந்திருப்பான் என்று சொன்னால் அது மிகப்பெரியதான ஒரு ஸ்லாக்கியம். அதை குறித்து என்ன பண்ணலாம்? மேன்மை பாராட்டலாம். இந்த கர்த்தர் எனக்கு இதை செய்தார், இந்த கர்த்தர் எனக்கு அதை செய்தார் என்பதை காட்டிலும் உனக்கு ரட்சிப்பு கொடுத்தாரே, அதை காட்டிலும் உன்னுடைய வாழ்க்கையில வேற மிகப்பெரிய அதிசயம் அற்புதம் வேற எதுவுமே இல்லை. ஆனா ரட்சிப்பை குறித்து நமக்கு பெருசா அதை யோசித்து பார்க்க கூட நம்மளால முடியல. ஏதோ சாதாரணமா நடந்து விட்டதாய் நாம் நினைக்கிறோம். நம்முடைய ரட்சிப்பை குறித்து ஆழமாக நம்ம யோசித்து பார்க்க வேண்டும். எப்படி ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம்? எளிதா இந்த காரியம் நடந்ததா? யோசித்து பார்க்க வேண்டும். இவைகளின் மேல் பிரியமாயிருக்கிறேன். அப்ப இது கர்த்தருக்கு ரொம்ப பிரியமா. அவர் யார் என்பதை அறிந்திருப்பது, நாம் அறிந்திருப்பது அவருக்கு மிகுந்த பிரியம் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். புதிய ஏற்பாடு என்ன சொல்கிறது என்று சொல்லி பார்த்து நம்ம முடிப்போம். கலாத்தியர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். கலாத்தியர் இரண்டு இருபத்தி ஒன்று, நான் தேவனுடைய கிருபையை விருதாவாக்குகிறது இல்லை. தேவனுடைய கிருபை வேஸ்ட் கிடையாது. எப்படி தேவனுடைய கிருபைன்னு சொல்றாரு பாருங்க. நீதியானது நியாயப்பிரமாணத்தினாலே வருமானால் Christ மரித்தது வீணாய் இருக்குமே. Christ மரித்தது கிருபையினால் மாத்திரமல்ல, அது தேவனுடைய நீதியாய் இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் அவர் சொல்லுகிறார், தேவனுடைய கிருபை விருதாவாக்குகிறது இல்ல, நீதியானது நியாயப்பிரமாணத்தினாலே வரும் என்று சொன்னால் Christ மரித்தது என்று. நியாயப்பிரமாணம் யோசிச்சு பாருங்க. நியாயப்பிரமாணம் என்பது சட்டம். சட்டம் என்ன பண்ணிருக்கணும்? நீதியை செய்திருக்க வேண்டும். அப்படிதானே? சட்டம் தன் கடமையை செய்யும் அப்படிலாம் சொல்றாங்களே, டைலாக் இருக்குல்ல. இப்ப சட்டம் என்பது தன் கடமையை செய்திருக்கணும். என்ன கடமை செய்திருக்கணும்? காப்பாத்தி இருக்கணும், உயிரை கொடுத்திருக்கணும். சட்டம் என்னமோ கொல்றதுக்கு நிக்குது. இந்த வசனம் சொல்லுகிறது, நியாயப்பிரமாணத்தினாலே வருமானால் Christ மரித்தது வீணாய் இருக்குமே. நீதியை நியாயப்பிரமாணம் செலுத்தினா அந்த நீதி நம்மளை என்னதான் பண்ணும்? ஆக்கினைக்கு தான் கொண்டு போகுமே ஒழிய அந்த நீதியினால நீங்க பிழைக்க முடியாது. அப்ப என்ன நீதியை குறித்து இவர் பேசுகிறார்? நீதியானது வெளிப்பட வேண்டும், அப்பொழுதுதான் நீதிமானாகலாம். நீதிமான்னா என்ன அர்த்தம் நினைக்கிறீங்க? கிருபையினால நம்ம ரட்சிக்கப்பட்டு நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். ஆனா நீதிமான் சொல்றதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? நீதிமான் ஆகிறதுக்கு நீதி நம்ம மேல என்ன பண்ணிருக்கணும்? வந்திருக்க வேண்டும். அந்த நீதியை நம்ம ஃபேஸ் பண்ணியிருக்க வேணும். அப்பதான் நம்ம நீதிமானா மாற முடியும். நல்லா புரிந்து கொள்ளுங்க. கிருபையினால ஒருத்தர் மரித்தபடியினால, நாம் விசுவாசிக்கிறபடினால நீதிமான் ஆகிறோம். அது நடக்கிறதான காரியம் என்ன தெரியுமா? நீதியானது வெளிப்பட வேண்டும். அப்பதான் நம்ம நீதிமான் ஆக முடியும் இல்லையா? கலாத்தியர் அஞ்சு நாலு எப்படி சொல்றார்? நியாய பிரமாணத்தினால் நீதிமானாக விரும்புகிற நீங்கள் யாவரும் Christ வை விட்டு பிரிந்து கிருபையினின்று விழுந்தீர்கள் என்று சொல்லி கொடுக்கிறார். அதாவது நியாயப்பிரமாணம் நீதி செலுத்துது, அதனால நான் நீதிமானாக விரும்புவேன் என்று சொன்னால் Christ நமக்காக நீதியாய் வெளிப்பட்டதான அந்த காரியம் என்ன என்பதை புரிந்து கொள்ளாதபடிக்கு என்ன பண்றோம்? Christ வை விட்டு பிரிந்து விழுகிறோம் என்று சொல்லி காணப்படுது. அப்ப தேவனுடைய நீதி எப்படிதான் அது வெளிப்பட்டது? ஏன்னா நீதி வெளிப்பட்டால்தான், அந்த நீதி என் மேல் பலித்தால் தான் நான் நீதிமான் ஆக முடியும். அந்த நீதி எப்படி வெளியாக்கப்பட்டது பாருங்க. ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம் சொல்லுகிறது, எப்படி இந்த நீதி வெளிப்பட்டது, எப்படி நான் நீதிமானா மாற முடியும், நீங்கள் எப்படி நீதிமானாய் மாற முடியும்?
ஒன்று பேதுரு மூன்று பதினெட்டு சொல்கிறது, ஏனெனில் Christ வும் நம்மை தேவனிடத்தில் சேர்க்கும்படி அநீதி உள்ளவர்களுக்கு பதிலாக நீதியுள்ளவராய் பாவங்களின் நிமித்தம் ஒரு தரம் பாடுபட்டார். அவர் மாம்சத்திலே கொலையுண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார். எப்படி நீதி வெளியாக்கப்பட்டது என்று சொன்னால், நம்மை தேவனிடத்தில் சேர்க்கும்படியாய். நீங்க அப்படியே யாத்திரா முப்பத்தி நாலாம் அதிகாரத்துக்கு போய் நீங்க வாசித்து பார்த்துக்கோங்க. என்ன தெரியுமா சொன்னான் அவன்? தேவரீர் எங்கள் நடுவில் நீர் எழுந்தருள வேண்டும், வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் இவர்கள் அப்படின்னு சொன்னா எல்லாரையும் தான் குறிக்குது. இவர்கள் நீர் அப்படி எழுந்தருள்வீர் என்று சொன்னால் எங்களை உமக்கு சுதந்திரமாக நீர் ஏற்றுக்கொள்ள முடியும், ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி அவன் ஜெபம் பண்ணினான். இல்ல கவனிங்க, பேசின அவரை தங்கள் மத்தியில எழுந்தருள சொன்னான், மனிதனாக தோன்ற சொன்னான் அப்படின்னு சொன்னார். மதினாய் மனிதனாய் தோன்றி இந்த காரியத்தை நீ எப்படி பண்ணுவேன்னு தெரியாது, ஆனா நீங்க பண்ண முடியும் உம்மால. ஏன்னா நீர் தானே சொன்னீரு, மன்னிக்கிறவர்னு சொன்னீரு, குற்றவாளியை குற்றமற்றவனா இன்னசென்டா விடாம விசாரிக்கிறவன்னு சொன்னீரு, இது எப்படி பண்ணுவீர்னு எனக்கு தெரியாது, ஆனா உம்மால் மட்டும்தான் பண்ண முடியும் என்கிற அறிவு மட்டும் பாத்தீங்கன்னா அந்த தேவ மனுஷனுக்கு காணப்பட்டுச்சு. அவன் ஜெபம் பண்ணான், எங்கள் மத்தியில எழுந்தருளவன். இந்த வசனம் சொல்லுகிறது, தேவனிடத்தில் Christ வும் நம்மை தேவனிடத்தில், அதாவது இந்த மனிதனாய் வெளிப்பட்டு அவர் சொல்றார், Christ வும் நம்மை தேவனிடத்தில் சேர்க்கும்படி அநீதி உள்ளவர்களுக்காக, அத்தனை பேரும் அநீதி உள்ளவர்கள் தான் இந்த உலகத்துல காணப்படுற அத்தனை பேரும் அநீதி உள்ளவர்களுக்கு பதிலாக, ஏனென்று சொன்னால் அவர் நம்மை நேசிக்கிறபடினால் அவருடைய தன்மை எல்லாம் சேர்ந்து அன்புக்குள் தான் வருகிறது. அது தேவன் அன்பாகவே இருக்கிறார். அவருடைய அத்தனை தன்மை, அவருடைய நீதியா இருந்தாலும் சரி, கிருபையா இருந்தாலும் சரி, அவருடைய நீடிய பொறுமையா இருந்தாலும் சரி, எல்லாம் அவருடைய அன்புக்குள் வருகிறதான ஒரு காரியம் என்பதை நீங்க புரிந்து கொள்ளணும். அவர் இந்த அந்த வசனம் சொல்லுகிறது, அநீதி உள்ளவர்களுக்கு பதிலாக நீதியுள்ளவராய். இதுதான் தேவனுடைய நீதி வெளிப்படுகிறதான காரியம். நீதியுள்ளவராய் பாவங்களின் நிமித்தம். என்ன பாவங்களின் நிமித்தம்? அவர் சொன்னார் அல்லவா, பாவங்கள் அக்கிரமங்கள் மீறுதல்களை மன்னிக்கிறவர் அவர் ஒருவர் மட்டும்தான் அப்படின்றதுனால தான் அவர் சொல்றார், இது என்னுடைய தன்மைகளில ஒன்று என்று சொல்லி அந்த கர்த்தர் தன்னை குறித்து பேசினார் அல்லவா. அந்த வசனம் சொல்லுகிறது, இந்த வசனம் நீதியுள்ளவராய் பாவங்களின் நிமித்தம். யாருடைய பாவங்களின் நிமித்தம்? இந்த அநீதியுள்ளவர்களுக்கு பதிலாக அந்த அநீதியுள்ளவர்களுடைய பாவங்களின் நிமித்தம் ஒரு தரம் பாடுபட்டார். அவர் மாம்சத்திலே கொலை உண்டு. ஏன் மறிக்கணும் கேட்கலாம். அநீதியுள்ளவர்களுடைய ஸ்தானத்துக்கு அவர் வந்து அவர்களுடைய பாவத்தெல்லாம் நான் ஏற்றுக்கொள்றேன்னு சொல்லும்போது அவருடைய வார்த்தையின்படியே என்ன நடக்கணும்? மனிதர்கள் மேலே செலுத்தப்பட வேண்டியதான பாவத்தின் சம்பளமாகிய மரணம் இப்ப அவருடைய வார்த்தையின்படி அவர் ஏற்றுக்கொண்டால்தான் அநீதி உள்ளவருக்கு பதிலாக நீதி உள்ளவராக அவர் நிற்க முடியும். இதை வேற யாரை வச்சாவது அவர் செஞ்சார் அப்படின்னு சொன்னா கொஞ்சம் யோசித்து பாருங்க, அவரை மாதிரி அநீதி உள்ளவர் யாருமே கிடையாது. ஆனால் Christ வோ நீதி உள்ளவராய் இந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவர் வேறொருவராய் இருக்கவே முடியாது. அந்த தேவனாகிய கர்த்தர் மட்டும்தான் நமக்காக மனுஷனாய் வெளிப்பட்டு அந்த காரியத்தை செய்தால் மட்டுமே அவர் நீதியுள்ளவராய் இருப்பாரே ஒழிய வேறொருவரை கொண்டு அவர் செய்வார் என்று சொன்னால் முதலாவது அங்கேயே அநீதி உள்ளவராக அவர் மாறிவிடுறாரு. இந்த பலியே தேவையற்றதாக அது மாறிவிடும் என்பதை திரும்பவும் நீங்கள் ஆராய்ந்து பார்க்கும்படியாய் உங்கள் முன்பாய் நான் கொண்டு வருகிறேன். அப்ப அநீதி உள்ளவருடைய பாவங்களுக்காக நீதியுள்ளவராய் அவர் மரித்தார், உயிர்த்தார். அப்ப தேவனுடைய நீதி என்று சொன்னால் இதுதான். நம்மேல அந்த நீதியை செலுத்துவதற்காக நம்முடைய தலைவராக அவர் வெளிப்பட்டு இந்த காரியத்தை செய்து முடித்து அவர் மேல விசுவாசத்தை வைக்க சொல்றார். ரொம்ப கஷ்டமா? ரொம்ப ரொம்ப ஈஸி இல்ல. அவர் செய்த காரியம் பெருசு, அவர் மேல விசுவாசத்தை வைக்கிறது பெரிதல்ல, அது எளிதான காரியம். ஆனா மனிதனுக்கு அது முடியவே இல்லை. இந்த Christ வை வேறொருவராய் அவன் பார்க்கிறான், எப்படி ரட்சிக்கப்பட முடியும்? கொஞ்சம் யோசித்து பார்த்து கொள்ளுங்க. அந்த நீதி நமக்கு எப்படி பலன் கொடுக்கிறது அல்லது எப்படி நம்ம மேல் பலிக்கிறது என்று சொல்லி ரோமர்ல வார்த்தையை சொல்லி நான் முடிக்கிறேன். ரோமர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழு, நீதியுள்ளவராய், தேவனுடைய நீதி என்று சொன்னால் இதுதான். அப்ப தேவனுடைய நீதி என் மேல எப்படி பலிக்கும், கேட்கிற உங்கள் மீது எப்படி பலிக்கும் அப்படின்னு சொன்னால் ரோமர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, அது இயேசு Christ வை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் தேவ நீதியே. விசுவாசிக்கிற எவர்களுக்குள்ளும் எவர்கள் மேலும் அது பலிக்கும், வித்தியாசமே இல்லை. அப்ப தேவ நீதி வெளிப்பட்டது. தேவ நீதியும் கிருபையும் பிரிக்கவே முடியாது. அப்ப அந்த தேவ நீதியை நான் பெற்றுக்கொண்டால்தான் அந்த தேவ நீதி என் மேலே பலிக்கும் என்று சொன்னால், அதாவது பலன் கொடுக்கும் என்று சொன்னால் நான் என்னவாய் மாற முடியும் தெரியுமா? பாவியாகிய நான் நீதிமானாய் மாற முடியும். என்னுடைய காரியம் ஒன்றுமே இதில் இல்லை. அவர் எல்லாவற்றையும் செய்து முடித்தார். அவர் சொன்னபடியே அவர் வந்தார். மோசேக்கு வேண்டிக் கொண்டபடியே அவர் வெளிப்பட்டார். என்னிடத்துல பேசாதீங்க, உம்முடைய வார்த்தையை கேட்டா எனக்கு பயமா இருக்கு, அக்கினியை நான் பார்க்க மாட்டேன், மனுஷனா பேசுங்க அப்படி என்று சொல்லி அவர்கள் கேட்டபடியே அவர் என்ன பண்ணாரு? மனிதனாய் வெளிப்பட்டு அவர்களோடு கூட பேசினார். ஆனாலும் அநேகர் ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த நாளில சொன்னா கூட இயேசு வேறொருவராய் பார்க்கிறாங்க, பிதா என்பவர் வேறொருவராய் பார்க்கிறார்கள் என்று சொன்னால் அது மெய்யான தேவனை அது குறிக்கிற வார்த்தை அல்ல. புரிந்து கொள்ளுங்க. கிருபையையும் பிரிக்க முடியாது, அவருடைய நீதியையும் பிரிக்க முடியாது. அப்ப அந்த நீதி நம்ம மேல பலித்தால்தான் நாம நீதிமான். எப்ப பலிக்கும் தெரியுமா? இந்த இயேசு Christ மேல விசுவாசத்தை வைக்கணும். இந்த இயேசு Christ யார் என்று சொல்லி அறிந்து விசுவாசத்தை வைக்கணும். ஆண்டவர் எரேமியால சொல்லியிருந்தார் அல்லவா, இந்த பூமியிலே கிருபையையும் நியாயத்தையும் நீதியையும் செய்கிற கர்த்தர் நான் என்று அறிந்து அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதிலே நான் பிரியமாயிருக்கிறேன். அதை குறித்து அவர்கள் மேன்மை பாராட்டலாம் சொன்னார். எதை குறித்து தெரியுமா? நம்முடைய ரட்சிப்பை குறித்து. இந்த காரியத்தெல்லாம் செய்தது என்னுடைய ஆண்டவர். நான் அவர் மேல விசுவாசத்தை வைக்கிறதுக்காக என்னுடைய கண்களை திறந்தார், என்னுடைய மனக்கண்களை திறந்தார். எவ்வளவு அலாதியான ஒரு காரியம், ஆச்சரியமான காரியம் அல்லவா? அதற்காகவே நாம் ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டும், துதிக்க வேண்டும்.